அனைவருக்கும் மாலை நேர வணக்கங்கள். இன்றைய நாளிலும் உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இன்றைய நாளில் நாங்கள் எந்த இடத்துக்கு வந்திருக்கின்றோம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். போன வாரத்தில் இரண்டு காணொளிகளை வந்து உங்களுக்காக நாங்கள் கொடுத்திருந்தோம். அதே இடத்துக்கு தான் இன்றைய நாளில் நாங்கள் கடந்து வந்திருக்கின்றோம், அராலி பகுதிக்கு. அதாவது அராலி பகுதியில் வந்து ஒரு குடும்பத்தை வந்து நாங்கள் இன்றும் தெரிவு செய்திருக்கின்றோம். அவர்களோடு தான் இன்று நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை கதைக்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிகழ்ச்சி வந்து நாங்கள் எதற்காக கொடுக்கின்றோம், அதாவது எந்த ஒரு வருமானமும் இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு நாள் சாப்பாடை சாப்பிடுவதற்கு மிகவும் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களை வந்து நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். எதற்காக உங்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றோம் என்று சொல்லி ஒரு கேள்வி வரலாம். குறிப்பாக இவ்வாறான மக்கள் இருக்கிறார்களா என்று சொல்லி பல பேருக்கு தெரியாது. அதனால் தான் இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் ஒரு காணொளி மூலமாக எடுத்து எங்களுடைய மக்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு பல சக்சஸ்ஃபுல்லாக எங்களுக்கு பல பேருக்கு கை கொடுத்த ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. அதன் நம்பிக்கையில் தான் இன்று வரைக்கும் இந்த நிகழ்ச்சி ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய மக்களாக அதிகமாக புலம்பெயர் உறவுகள் நிறைய பேர் வந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். உதவி செய்ய இன்னும் பல பேர் முன் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நாங்கள் இவ்வாறான காணொளிகளை வந்து நிகழ்ச்சி மூலமாக கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளிலும் உங்களுக்காக ஒரு குடும்பத்தை நாங்கள் அறிமுகப்படுத்த காத்து கொண்டிருக்கோம். அவர்கள் எப்படியானவர்கள், எவ்வாறான நிலையில் இருக்கிறார்கள், அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை வந்து இப்போது எப்படி இருக்கிறது, அவர்களுடைய நாளாந்த வருமானம் என்னவாக இருக்கிறது, ஒவ்வொரு நாளும் அவர்கள் எவ்வாறு இந்த நாட்களை கழிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர்களோடு தான் நாங்கள் கலந்துரையாட போகின்றோம். எனவே வந்து வார வாரம் நாம் சொல்வது ஒரே ஒரு விஷயம்தான். எப்பவுமே வந்து இந்த உதவும் கரங்கள் நிகழ்ச்சியை ஒரு நிகழ்ச்சியாய் பார்க்காமல் உங்களுடைய உறவு இவ்வாறான நிலையில் இருக்கிறது, அவர்களுக்கு உதவி செய்யணும் என்ற ஒரு நிலையில் நீங்கள் இதை கொண்டு போவீர்களாக இருந்தால் கட்டாயம் அவ்வாறான மக்களுக்கு உங்களால் கை கொடுக்க முடியும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே வந்து நிகழ்ச்சியை சாதாரணமாக பார்த்துவிட்டு நீங்கள் முடித்துவிட்டு போகாமல் இவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை வழங்க வேண்டும் என்று சொல்லி நிகழ்ச்சி மூலமாக கேட்டுக்கொண்டு இப்போ நாங்கள் அவங்க யாரு, எப்படியானவங்க, இப்போது என்ன நிலையில இருக்கிறாங்க அப்படின்றத வந்து நாங்கள் உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
எத்தனை பிள்ளைகள் இப்போ உங்களுக்கு? இப்போ வீட்டோட உங்களோட எத்தனை பேர் இருக்கு?
இப்போ வீட்டில் இருக்கிறது ரெண்டு பேர், ரெண்டு பிள்ளையா, நானும் ரெண்டு மகளும் அப்பா.
ரெண்டு பேர். யார் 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 யார்? ஆ யார் மூணு. எத்தனை பிள்ளைகள் மொத்தம் உங்களுக்கு?
மொத்தம் நாலு பொம்பளை பிள்ளையா.
ஆ, நாலு பொம்பளை.
ரெண்டு பேர் முடிச்சிட்டுனா ரெண்டு பேர் இருக்கணும்.
ஆ, உங்களோட இருக்கிறீங்களா முடிச்சாக்கள்?
முடித்தால் ஒரு ஆள் எங்களோட இருக்கிறா, மற்ற ஒரு ஆள் தூரம் இருக்கிறா.
மற்ற பிள்ளைகள் என்ன செய்யணும் வீட்டில்? உங்களோட இருக்கிற
மற்ற பிள்ளைகள் வீட்டில் தான் தைக்கினான்.
என்ன படிச்சிருக்கீங்க படிச்சிருக்கீங்க?
படித்த ஒரு ஆள் ஏ லெவல் செய்திருக்கிறா, ஒரு ஆள் ஓயில் எழுதிட்டு இருக்கிறா.
ஆமாம். மற்றவா அவள் எழுதிட்டு இருக்கிறவா என்ன செய்கிறா? ரெண்டு பேர்
ரெய்னிங்குக்காக போட்டுட்டு இருக்கிறா, ஏஎல் செய்தவா. இப்போ ஓயில் செய்தவா என்னையும் பார்க்குறதுக்காக வீட்டை துணை இல்லைன்னுட்டு இருக்கிறா.
ஏஎல் செய்தவா. மற்றவா ரெண்டு. ஆ,
அப்பா கூலி வேலையை தான் போகிறவ.
என்ன கூலி வேலைக்கு போகிற?
கூலி வேலைக்கு இந்த காணி வயல்கள் பாத்தி கட்ட கொள்ள சில பல கடலுக்கும் போவேன்.
ஆ, தொடர்ச்சியாக வேலை இருக்குதா? வேலை கூலி வேலை
இல்லாட்டிக்கு நிற்பார், வீட்டை தான் இருக்கிற வேலையெல்லாம் போவார்.
கிடைக்கிறனால. ஆ, இப்போ இவையில் அந்த ட்ரைனிங் போகணுன்னு சொன்னீங்கள், என்ன படித்து இருக்கீங்க ட்ரைனிங் போனது போகிறதுக்கு?
அவன் ஏதோ அந்த இது பிசப் என்ன இன்னும் பதிவுக்காக முன்ன கொண்டு படித்தவ ஆறு மாதம் கேரனரில் ஆ டெக்கில் அது போட்டுட்டு ஒரு இன்னும் கிடைக்கலன்ட்டு போட்டுட்டு இருக்கிறா.
ஆ ஆ ஹேர்னா டெக்கில். ஆ, ரைட் ரைட். ரிசப்ஷன் கோர்ஸோ அப்படி சொல்கிறீங்க.
ஆ ஆ
ஆ, சரி சரி. அவள் படித்து முடிச்சு முடிச்சுட்டாவா? அது அதுக்குரிய ட்ரைனிங் போய் கொண்டிருக்கிறாவோ?
முடிச்சிட்டா. இல்லை போகல, போட்டுட்டு இருக்கிறா.
போக வேணுமா?
ஒரு தான் கிடைக்கல போ.
கிடைக்கல. அப்போ அதுக்குரிய இடம் கிடைச்சா போவாவா?
ஓ கிடைச்சா போவா.
ஆ, சரி, நிச்சயம். இப்போ மற்ற பிள்ளை என்ன செய்கிறா? மற்ற அடுத்த பார்க்க அடுத்த பொம்பளை பிள்ளை.
அவள் கல்யாணம் முடிச்சிட்டா.
ஆ, இப்போ வீட்டில் ரெண்டு பேர் இருக்கீங்க இல்லோ?
கல்யாணம் முடிச்சு வீட்டை. ஓ அவள் தான் இந்த இதுக்கு கோர்ஸுக்கு படிச்சுட்டு இருக்கிறா.
ஆ ஆ சரி. ஒரு ஆள் கோர்ஸுக்கு போ.
ஒரு ஆள் இவ என்னோட இருக்கிறாங்க.
ஆ, இங்கே இருக்கிறவா இருக்கிறா.
ஆ
ஆ, உங்களுக்கு துணையாக இருக்கிறா.
துணையாக இருக்கிறா அம்மா.
அவள் ஏதாவது தொழில் பழகி அப்படி ஏதாவது?
அவள் ஒரு தொழிலும் இன்னும் இல்லை, தையலுக்கு தான் நான் இப்போ கொஞ்சம் சுகமாக இருக்கிறேன். இங்கேயும் தையலுக்கு போய் எல்லா வீட்டில் ஒரு மிஷின் எடுத்து இங்கேயும் தைக்க தெரிஞ்ச வீட்டை பழகி போக சொல்லி.
உங்களுக்கு உங்களுக்கு என்ன வருத்தம் இருக்குது?
எனக்கு கர்ப்பப்பையில் தான் பிரச்சனை என்று சொல்லி ட்ரீட்மெண்ட் செய்தவ தெல்லிப்பளை ஆஸ்பத்திரியில் நாலாம் மாதம் யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில் கண்டுபிடிச்சி இப்போ இந்த தெல்லிப்பளை விட்டு அங்கே தான் ட்ரீட்மெண்ட் செய்தவ.
ஆமாம் ஆமாம்
லைட்டு பிடிச்சி ஊசி மருந்து மஞ்சள் ஏற்றினவ.
ஆமாம்.
இப்போ வந்து கொழும்புக்கு விட்டவ. மூன்று தரம் கொழும்புக்கு போனாங்க லைட் பிடிக்க. இங்கே அந்த லைட் இல்லையாண்டு அங்கே அனுப்பினவ.
இப்போ என்ன வருத்தம் வந்து கண்டுபிடிச்சிட்டீங்க?
ஓ கேன்சர் என்று தான் கர்ப்பப்பையில், கர்ப்பப்பை வாசலில் கேன்சர்.
இதுக்குரிய மருந்துகள் நீங்கள் பாவிக்கிறீங்களா?
ஓ இல்லை கிளினிக் முந்த நாள் போய் வந்த கிளினிக்குக்கு.
ஆ, கிளினிக். இப்போ அந்த மருந்துகள் வைத்தியசாலையிலே தருகிறீங்க?
ஓ ஓ மருந்து தெரியும் வித்தியாசம்.
சரிங்க. இப்போ நீங்கள் இதுக்கு முதல் வேலை செய்கிறீங்களா இல்லாட்டி வீட்டோட தான்?
கூலி வேலை போகிறேன்.
ஆ, என்ன கூலி வேலை?
கூலி வேலை தோட்ட வேலைகளுக்கு போகிறேன்.
எங் எங்கே போகிற நீங்கள்?
இந்த எங்க இங்கே எங்கட பக்கம் வயலுக்கு, இந்த ஏரியாவுக்கு வயல்களுக்கு வெங்காயம் கிண்டாது போவேன்.
ஆ, இங்கே இந்த வயல்கள் இருக்கு. ஆ, உங்கள் நீங்கள் இப்போ மருந்துக்குரிய மாதிரியான உங்களோட சாப்பாட்டு இதெல்லாம் வசதியாக இருக்குதா?
சாப்பாடு பழங்கள் சாப்பிட சொல்கிறவ, இறைச்சிகள் முட்டைகள் அதுகெல்லாம் சாப்பிட சொல்கிறவ.
ஆ
இருக்கிறத சாப்பிட்றது தான் பழங்கள். கொஞ்சம் கஷ்டம்தான், உதவிகள் இல்லை.
இருக்கிறது தான் சார். ஆ
வேறு தான் ஒரு ஆள் கூலி வேலை போய்த்தான் எங்கட சீவியம். எனக்கு காசுகளை முடிஞ்சது ரீக்குமென்னு இருக்கிறேன்.
ஆ
ஒரு ஆட்டோவில் போகிறாண்டா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வேணும்.
எங்கேருந்து?
தெல்லிப்பளை
இங்கேருந்து அராலி. நீங்கள் இப்போ நீங்கள் இருக்கிற அராலி மத்தியிலேருந்து தெல்லிப்பளைக்கு போகிறதுக்கு எவ்வளோ எடுப்பாங்க?
தெல்லிப்பளை போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வைப்பினா சரியா தெரிஞ்ச ஆக்களண்டா ரெண்டாயிரம் ரூபா கொண்டு வேற போட்டு வேற.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. வேறு போயிட்டு வரவா போகிறதும் போயிட்டு வர. ஆ, தெரிஞ்சாக்கலன்றபடியா அப்படி.
ம் ஆ
ஆ, அப்போ அதுக்கு
அப்போ எங்களுக்கு கஷ்டம்தான். நேரம் இப்போ இந்த முறை பஸ்ஸில் போனால் பஸ்ஸில் போக சரி வரானா சத்தி வரும் வைத்த பிரட்டும் அப்படி செய்யும்.
ஆ
பக்கத்தில் இருப்பது வந்து கோமகன் அண்ணா, எல்லாருக்குமே தெரியும், ஒரு பரிச்சயமான முகம். இந்த காணொலியில் வந்து பல நிகழ்ச்சியில் வந்து இவரை பற்றி நாங்கள் பல விடயங்கள் கதைத்திருக்கிறோம். அவர் நிறைய குடும்பத்தை அடையாளப்படுத்தின வகையாலேயே வந்து இந்த நிகழ்ச்சி இன்னும் கடந்து சென்று கொண்டிருக்கிறது. பல வெற்றிகளையும் வந்து இந்த நிகழ்ச்சி கண்டிருக்கிறது. இனிமேலும் அந்த வெற்றிகள் குறையாமல் இன்னும் படிப்படியாக இந்த நிகழ்ச்சி கடந்து செல்ல வேணும். இன்றைய நாளிலும் இவருடைய தலைமையில் தான் இந்த குடும்பத்தை வந்து நாங்கள் சந்திப்பதற்காக வந்திருந்தோம். ஒரு சில விடயங்கள் வந்து அவர் அவர் கதைத்திருந்தார். இப்போது நாங்கள் அவர் அடையாளப்படுத்தின குடும்பத்தை வந்து எவ்வாறு இந்த இடத்துல கண்டுபிடித்தார், இவர்களுக்கு எவ்வாறான பிரச்சனைகளுக்கு இவர்களுக்கு தீர்வு ஒன்று நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அது எவ்வாறான தீர்வுகளாக இருக்கும் என்று சொல்லி நாங்கள் அவரோடு கதைப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம். நீங்கள் தான் இந்த குடும்பத்தை வந்து எங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறீங்க. அதை விட நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கோ டான் டிவிக்கோ வந்து ஒரு பரிச்சயமான முகம், எல்லா நிகழ்ச்சிகளையும் வந்து பார்த்துருப்பாங்க. சரி, இவர்களுடைய அடிப்படை தேவையை வந்து என்னவாக இருக்கிறது, தற்போது வந்து இவர்களுக்கு என்ன நிலையில் காணப்படுறாங்க?
ஓம், முதலில் வந்து இந்த கிராமத்தை பற்றி நாங்கள் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. ஒன்று, வெண்கரம் என்ற அமைப்பு கூடாக எங்களுடைய கல்வி செயற்பாடுகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. அந்த வகையில் யாழ்ப்பாணத்திலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் பட்டுக்கோட்டை பிரதேசத்தில் அராலி என்ற அராலி மத்தி என்ற கிராமத்தில் தான் இந்த குடும்பம் வசித்து வருகிறது. இந்த கிராமத்தில் நாளாந்த கூலி வேலை, மேசன் கூலி, அவ்வாறான ஏனைய வேலைகள் அவ்வாறான வேலைகள் செய்கிறது தான் பெரும்பான்மையான ஆட்களுடைய தொழிலாக இருக்கிறது. கல்வி அறிவு ஏனைய உத்தியோகங்களில் இருக்கிற வீதங்கள் வந்து சரியாக குறைவு, ஒன்று ரெண்டு என்று தான் சொல்ல வேண்டிய தே நிலையாக இருக்குது. அந்த அடிப்படையில் ச இங்கே வந்து சிறு வயது திருமணங்கள், சமூக பிறழ்வான சம்பவங்கள் எல்லாம் இது போன்ற கிராமங்களில் நடக்குது. அதுக்காக இந்த கிராமத்தில் இது நடக்குதுன்றதை மட்டும் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்பவில்லை.
இது கல்விக்கூடாக ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்தணும் என்ற உயரிய இலட்சியத்தோடு தான் எங்களோட செயற்பாடு அமைஞ்சிருக்கு. அந்த அடிப்படையில் இந்த கிராமம் நீண்ட காலமாக எங்களோட தொடர்பில் இருக்குது, இந்த செயற்பாட்டில் இருக்குது, இந்த பிள்ளைகள் இருக்கிறார்கள். அதை விட இங்கே இருக்கிற பிள்ளைகள் எங்களோட படிப்பகங்கள்லையும் படித்து இன்றைக்கு எங்களுடைய செயற்பாட்டில் இணைஞ்சு செயற்படுறார்கள். அந்த அடிப்படையில் இந்த பிரதேசத்தில் அம்பிகா என்ற ஒரு சமூக செயற்பாட்டில் இருக்கிறார், எங்கள் அமைப்பின் ஒரு செயற்பாட்டில் இருக்கிறார். அதை விட கிரி போன்ற பல பிள்ளைகள் இங்கே இருக்கிறேன். இப்போ இவர்களுக்கு கூடாக இந்த எங்கெங்கே குடும்பங்கள் இந்த தங்களோட கிராமத்தில் தேவை இருக்குது என்று சொல்லி எங்களுக்கு தெரியப்படுத்துகிறார்கள். அதை விட நாங்கள் வந்து ஏற்கனவே இந்த கிராமத்துக்குள்ளுக்குள்ளே செயற்பட்டபடியாக எங்கெங்கே என்ன தேவை இருக்குன்றதை எங்களுக்கு இனங்காணக்கூடிய மாதிரிக்கும் இருக்குது. எங்களுக்கு கூட இந்த இப்படியான கிராமங்களில் தான் நாங்கள் நிற்கிறோம், எங்களோட செயற்பாடு இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த குடும்பத்தை தெரி பல குடும்பங்கள் இருக்குது, இருந்தாலும் அதில் விசேடமான தேவைக்குரியாக்கள் என்ற குடும்பத்தை மட்டும்தான் இன்றைக்கு நாங்கள் உங்களுக்குரிய தெரிவாக நாங்கள் தந்திருக்கிறோம். இந்த அடிப்படையில் அம்மா ஏற்கனவே தொடர்பு கொண்டு கதைச்சிருக்கிறோம். ஒன்று, கணவர் வந்து சாதாரண கூலி தொழிலாளி தான். தெரியும், இப்போ நாட்டில் உள்ள தற்போதைய ஏற்பட்ட பொருளாதாரத்தின் நெருக்கடி இது ஏற்கனவே பல சவால்களுக்கு இந்த குடும்பம் முகம் கொடுக்குது. அதை விட இன்றைக்கு உள்ள சூழலில் அதை விட ரெட்டிப்பாக முகம் கொடுக்கிறேன். அதுக்கு அப்பால் ஒரு குடும்பத்தில் அவாவுக்கு பிரதானமாக ஒரு தாய் என்றது ஒரு பிரதானமான பாத்திரம், ஒரு குடும்பத்தை கட்டி அட கொண்டு போக வேண்டிய ஒரு முழுமையான பொறுப்புக்குரியவ ஒரு அம்மா. அந்த அம்மாவுக்கு இன்றைக்கு ஒரு புற்றுநோய் ஒன்று பீடிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று அவன் நாளாந்த வருமானமே பெரிய சவால். அதை விட புற்றுநோய் பீடிக்கப்பட்டிருக்கிற அந்த அம்மா கிட்டத்தட்ட இங்கேருந்து தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு போய் வாரன்றது ஒரு நேர்கோட்டில் பேருந்துகள் இல்லை. இது இங்கேருந்து யாழ்ப்பாணம் பெற வேணும், யாழ்ப்பாணம் வந்து தான் அதிலிருந்து அடுத்த பஸ் எடுக்கணும் தெல்லிப்பளைக்கு. இப்போ ரெண்டு பஸ் எடுக்கணும், போயிட்டு வரணும். அதை விட அவன் உடல் அதுக்குரிய ஒத்துழைப்புகள் காணாது.
சரி அண்ணா, நிறைய விஷயம் இந்த குடும்பத்தை பற்றியும் கிராமத்தை பற்றியும் நீங்கள் கூறியிருந்தீங்க. இந்த குடும்பம், அதாவது இந்த அம்மா வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர் கணவன் கூலி வேலை செய்து தான் இந்த குடும்பத்தை காப்பாற்றி வர. இப்போது மருந்து செலவு, சாப்பாட்டு செலவு, போக்குவரத்து செலவு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளின் செலவு, ஏகப்பட்ட செலவுகள் இருக்கும். எல்லாத்தையும் ஒரு கூலி வேலை செய்பவர் வந்து நிவர்த்தி செய்ய முடியுமான்னா அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. சரி, இவர்களுக்கு வந்து தற்போது என்ன இருந்தால் இவர்களால் இந்த பிரச்சனையிலிருந்து மீள முடியும்? அதாவது அம்மா கதைக்கும் போது கூறியிருந்தால் இரண்டாயிரத்தி ஐநூறுரூவாக்கு கிட்ட முடியுது தான் தெல்லிப்பளை ஆஸ்பத்திரிக்கு போய் வரும். ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருப்பவர்கள் வந்து ஒரு மாதத்தில் ஒரு ரெண்டு தேரம் வைத்தியசாலைக்கு சென்று வருவதென்றால் அது அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பெரிய ஒரு பணம். அதை வைத்து ஒரு ஒரு வேளை ஒரு நல்ல உணவை சாப்பிடலாம். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஓம், அதாவது அவர்களுக்கு தெரிந்த உறவினர்களோ இஞ்சத்திய அயலவர்கள் தான் ஒரு உதவி அடிப்படையில் தான் இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த கூலிக்கு கூட்டிக் கொண்டு போய் வருகிறார்கள். இதை விட நாங்கள் சாதாரண விட இங்கேருந்து யாழ்ப்பாணம் பெறுகிறதுக்கே ஒருக்கா வாரத்துக்கு தான் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இவர்களுக்குரிய தேவைகள் இரண்டு விதமாக செய்ய வேண்டிய நிலையில் இருக்குது. நாங்கள் என்னென்னா, ஒன்று வந்து அம்மாவினுடைய மருத்துவ தேவைக்கான அவ மருந்து போடுற மருந்துகள், சத்தான மருந்துகள் போடைக்க அவக்குரிய சத்தான உணவுகளை சாப்பிட வேண்டிய தேவை இருக்குது. பழங்கள் சாப்பிட சொல்லியிருக்கு, அதை விட சத்தான உணவுகளை சேர்க்க சொல்லியிருக்கிறேன். எனவே அந்த உணவு சாப்பிட்றதுக்குரிய பொருளாதார சூழல் அவைகள்கிட்ட இல்லை. அதுக்கு யாரும் உதவுறதுக்கு முன்வரணும். அதை விட ஒரு பிள்ளை படித்து ஏற்கனவே ஒரு துறைக்கு படித்து முடிச்சிருக்கிறா, அதுக்கு சார்ந்த ஒரு தொழில் ஒன்றை பெற்றுக் கொடுக்கறதுக்கு யாரும் முன்வரணும். இது ஒரு நிரந்தர ஒரு செயற்பாடாக இருக்க வேண்டும். நாங்கள் தினமும் உதவி என்ற உதவி செய்யுங்கொண்டேக்க உதவி எப்படி அமையணும் என்றால், திருப்பி அவை அந்த உதவியிலிருந்து அவைகள் தாங்களாக சுயமாக உழைச்சி அதில் ஒரு வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய உதவியாக அமையணும். முடியாமல் தொடர்ச்சியாக பல சவால்களை எங்களுடைய தமிழ் சமூகம் சந்தித்து கொண்டிருக்கிறது. அதில் இருந்து வெளியில் வாரத்துக்கு எங்களுடைய புலத்தில் இருக்கிற எங்களோட உறவுகள், அதை விட நிலத்திலையும் இருக்கிறார்கள், உதவோணும் என்ற நிறைந்த மனதோட பல பேர் உதவி செய்து கொண்டு இருக்கிறார்கள். எனவே அந்த நல்ல உள்ளங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து இந்த குடும்பத்துக்கு உதவுறதுக்கு முன்வருவணும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் ஒரு அன்பான உரிமையான ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறோம். தொடர்ந்து இதை போன்ற கிராமத்தில் இருக்கின்ற இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் சார்ந்து நாங்கள் ஒரு நிரந்தர மாற்றத்தை நோக்கி அந்த அவர்களை கொண்டு செல்ல வேண்டிய ஒரு தேவை அல்லது வழிகாட்ட வேண்டிய தேவைகள் இருக்குது. இது கல்விக்கூடாகத்தான் அதில் நிரந்தர மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்ற நம்பிக்கையோடு தான் எங்களுடைய செயற்பாடுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இவ்வாறான செயற்பாடுகளுக்கு உங்களுடைய நல்ல உள்ளம் கொண்ட அந்த கரங்கள் இணைக்கப்படும் பட்சத்தில் நிச்சயமாக எங்களுடைய வளமான ஒரு தேசத்தை கட்டி எழுப்புறதுக்காக எங்களுடைய சமூகத்தை, மக்களை தொடர்ந்தும் கையேந்திர நிலைக்கு வச்சிருக்காமல் சுயமாக உழைத்து தங் தாங்களே தங்களை ஆளக்கூடிய ஒரு சமூகமாக மாற்ற வேண்டிய பொறுப்பு எல்லாற்ற கையிலும் இருக்குது. அந்த பணியை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுப்போம். உங்களுடைய உதவிக்கரம் எங்களோட இணையம் மட்டும் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
என்ன மக்களே, இந்த தாயாருடைய நிலை வந்து தற்போது என்ன நிலையில் இருக்கிறது? அதாவது பிள்ளை ஒன்று படிக்கக்கூடியது ரிசப்ஷன் கோர்ஸ் செய்துவிட்டு வீட்டில் இருக்கிற அவாக்கு ஒரு வேலை வாய்ப்பை கூட எங்களால் வந்து பெற்றுக் கொடுக்க முடியும், உங்களால் வந்து பெற்றுக் கொடுக்க முடியும். சரி, புற்றுநோய் என்று சொன்னாலே உங்களுக்கு தெரியும், மாற்று மருந்து என்பது வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. தற்போது அது யாழ்ப்பாணத்தில் நடைமுறைப்படுத்தப்படுகிறதா என்பது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எல்லாருமே வந்து நாங்கள் இறக்கிற நாள் தெரிந்துவிட்டால் வாழ்கின்ற நாள் கொடிய நாளாக மாறிவிடும் அப்படின்றதன் காரணமாகவே வந்து எங்களுடைய மரணம் என்பது வந்து மனிதனுக்கு தெரியாத ஒரு பட்சத்தில் வந்து அவன் எவ்வளோ ஆட்டங்கள் ஆடிக்கொண்டிருக்கிறான். எனவே வந்து இந்த தாயாரை பற்றி நான் கூறியிருந்தேன். தற்போது வந்து நீங்கள் இவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், உங்களால் முடிந்த உதவிகள், அதாவது எங்களுடைய மக்களிடத்திலிருந்து நாங்கள் எதிர்பார்ப்பது உதவிகள் மட்டும்தான். உங்களுடைய உறவுகளாக நினைத்து கொண்டு இவர்களுக்கு நீங்கள் உதவிகளை வழங்க வேண்டும். கட்டாயம் நீங்கள் வழங்கி இருக்கிறீர்கள் பல பேருக்கு. அதே மாதிரி இவ்வாறான குடும்பங்களை வந்து நீங்கள் தூக்கி விடுகிற பட்சத்தில் அவர்களுடைய வாழ்க்கையை வந்து டோட்டலாக வந்து மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சரி அம்மா, நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து உதவி அப்படின்னு சொல்லி பார்க்க எப்படியான உதவி தேவைப்படுது?
அப்படியான உதவி நீங்கள் என்ன உதவி செய்ய போகிறீங்கள்? அதை
சரி, இந்த பிள்ளைக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும். ஒன்றில் வந்து உங்களோட கணவன் கூலி வேலை பார்க்குற, வீட்டில் இருந்து ஏதாவது வேறையும் ஏதாச்சும் தொழில் செய்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படி நினைக்கிறேன்.
ஓ, வீட்டில் இருந்தும் அப்படி செய்யக்கூடிய மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்கும்.
சரி, வீட்டில் இருந்து சுய தொழில் செய்ய முடியுமான்னு சொன்னால் என்ன தொழில் தெரியும்?
வீட்டில் என்ன தொழிலில் இருந்த தோட்டங்களும் வைக்கிறது.
சரி, இதுக்கு முதல் நீங்கள் அந்த விவசாயம் செய்திருக்கிறீங்களா?
ஓ, செய்திருக்கிறார்.
செய்திருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்கு அது செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன இருக்குல்ல, இன்றைய நாளிலும் இந்த அராலி பகுதியில் ஒரு குடும்பத்தை நாங்கள் அடையாளப்படுத்தி இருந்தோம். நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை இந்த நிகழ்ச்சியில் க கதைத்திருக்கின்றோம். நீங்கள் தான் இவர்களுக்கு ஏதாவது உதவிகளை வழங்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் எங்களுடைய உறவுகளிடத்தில் நாங்கள் வேண்டிக் கொண்டு இன்றைய நாளிலும் எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சியை நாங்கள் முடிக்கப் போகின்றோம். அது மாத்திரமில்லை, குறிப்பாக இவர்களுடைய இருக்கக்கூடிய வீட்டை நீங்கள் பாருங்கள். இந்த காணொலியில் வந்து அவர்களுடைய வீட்டை வந்து நாங்கள் முழுமையாக காட்டுகிறோம். இவர்கள் தற்போது எவ்வாறான வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்ததுக்கு பிற்பாடு நீங்கள் உதவிகளை வழங்கக்கூடும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். எனவே வந்து தொடர்ந்து DAN Tamil Oli நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி நேயர்களே.